வணக்கம். Nandhini's Vibes பார்த்துட்டு இருக்கிற அத்தனை சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் ஆஷாட நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். என்னோட பெரியவங்களுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள், என்னுடைய இளையவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் ரொம்ப பேரன்பையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆஷாட நவராத்திரியில் தொடர்ந்து ஒன்பது நாட்கள் அழகாக நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் பூஜை நடந்திருக்கு. பூஜை காணொலி எல்லாம் நீங்கள் Aanmeegaalai யூடியூப் சேனலில் தொடர்ந்து பார்த்துட்டு வர்றீங்க. தொடர்ந்து இந்த நவராத்திரி காலம் நிறைவான பிறகு நம்ம நாளைக்கு மகா ஆரத்தின்னு சொல்லிட்டு ஒரு ஆரத்தி ஒன்று பண்ண போகிறோம் நிர்விக்னலட்சுமி இல்லத்தில். அந்த காணொலியும் நீங்கள் Aanmeegaalai யூடியூப் சேனலில் பார்ப்பீங்க. அதுக்கப்புறமா ஆடி மாதம் தொடங்கிடுது புதன்கிழமையிலேருந்து. ஸோ ஆடி ரிலேட்டடாக அம்பாள் அலங்காரமாக இருக்கட்டும், மாலை தொடுக்கிறதா இருக்கட்டும், என்னென்ன அம்பாள் ரிலேட்டடாக வரலட்சுமி நோம்புக்கான ப்ரிப்ரேஷன்ஸ் எப்படி பண்ணுறது, இந்த மாதிரியான காணொலி எல்லாமே நம்ம Aanmeegaalai யூடியூப் சேனலில் தொடர்ந்து நிறைய வீடியோஸ் நான் கொடுக்க போகிறேன். ஆடி மாதம்னாலே பெண்களுக்கு கொண்டாட்டம், அம்பாளுக்கு கேட்கவே வேண்டாம், கோலாகலமான திருவிழா எல்லா கோயில்கள்லையும் நடக்கும். அந்த ஒரு உற்சாகத்தை நம்ம இந்த நவராத்திரியினுடைய கூடுதல் உற்சாகமாக ஆடி மாதம் உடனே தொடங்குறதுனால நம்ம இன்னும் உத்வேகத்தோட நிறைய பூஜைகள் நம்ம பண்ண போகிறோம். அந்த காட்சி எல்லாமே நீங்கள் Aanmeegaalai யூடியூப் சேனலில் பார்க்கலாம். சரி, Nandhini's Vibesல என்ன கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன்னா, நிறைய வீடியோஸ் நான் எடுத்து வச்சது எல்லாம் ஸ்டாக்ல இருக்குது. கொலு பொம்மைகள் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் இருக்குது, வெவ்வேறு கடைகளில் எடுத்தது, மீனா ஹேண்டிகிராஃப்ட்ஸோட அப்டேட்டடு இப்போ வந்து ரீசன்ட் கலெக்ஷன்னு என்னென்ன இருக்கோ அதெல்லாம், நற்பவியில் எடுத்தது, நிறைய சாரீ ஷோரூம் போனது அந்த கலெக்ஷன்ஸ், என்னுடைய பேங்கிள் கலெக்ஷன்ஸ்ன்னு வரிசையாக வரப்போகுது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஹோம் டூர் வேற நான் கொடுக்கலான் இருக்கேன். அது வந்து ஈகோ ஃப்ரெண்ட்லி ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக ஒரு வீடு ஹோம் டூர் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த ஹோம் டூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப பிடிச்சிருக்கும். இப்படி தொடர்ந்து இதுலேயும் நிறைய வீடியோஸ் கொடுக்கறதுக்காக தயார் நிலையில் இருக்குது. ஒன் பை ஒன் நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். என்னுடைய வாழ்க்கையில் நான் என்னென்னலாம் ரசிக்கிறேனோ, என்னெல்லாம் எனக்கு தெரியுமோ, எதெல்லாம் நான் கொண்டாடுறேனோ, எதெல்லாம் ஆராதிக்கிறேனோ அதெல்லாம் தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து Nandhini's Vibes-ஆக இருக்கட்டும், Aanmeegaalai சேனலாக இருக்கட்டும், இரண்டுமே என்னுடைய பேரன் பேத்தி வருங்கால சந்ததியினருக்கான ஒரு டைரியாக தான் நான் வச்சிட்டு இருக்கேன். நான் எப்படி நிற்பேன், நடப்பேன், பேசுவேன், எனக்கு யாரெல்லாம் தோழர்கள் தோழிகளாக இருந்தாங்க, நான் எப்படி தெய்வ சொரூபங்களை கொண்டாடி இருக்கேன், நிர்விக்னலட்சுமி இல்லம்ங்கிறது பாரம்பரியமாக இந்த வீட்டுக்கு என்ன பெருமைகள், இதெல்லாம் நான் வந்து ஒரு பொக்கிஷமாக டைரி மாதிரி தான் இந்த இரண்டு சேனலையும் வச்சிட்டு இருக்கேன். ஏதோ ஒரு காலத்துல தான் பேரன் பேத்திகள் பார்க்க போறாங்க. ஆனா சுட சுட நீங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. என்னுடைய டைரியை இன்னைக்கு நான் எழுதுனேன்னா நாளைக்கே நீங்க பார்க்குறீங்க, படிக்கிறீங்க அப்படிங்கிற வகையில உங்க கூட நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இதுவும் ஒரு பேரானந்தம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. என்னோட பயணிக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். குருவா இருந்து என்னை வழி நடத்துறீங்க, தோழர்கள் தோழிகளா இருந்து என்னை ஊக்கப்படுத்துறீங்க, தாய் தந்தையா இருந்து வா ஆசீர்வாதத்தை அள்ளி வழங்குறீங்க. எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். என்னுடைய personal number nine one five zero one double five double one four. இந்த நம்பரில் நீங்கள் கொலு பொம்மைகள் ரிலேட்டடாக எந்த கடை பார்த்தாலும் அவங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நம்ம ப்ரொமோ கொடுக்கலாம். நிச்சயமாக நீங்கள் அதுக்கான தொடர்பு நீங்கள் பண்ணலாம். என்ன நான் வந்து இது வரைக்கும் பெய்டு ப்ரொமோஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே வரல, அதையும் நான் கண்டிப்பாக சொல்லிடுறேன். எதுவுமே சார்ஜ் பண்ணாமல் தான் நான் ப்ரொமோஷன் கொடுத்துட்ருக்கேன். இதை ஒரு சர்வீஸாக தான் நான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறதையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். இப்போது இன்னைக்கு நம்ம வந்து எட்டு நாள் நிறைவாயிருச்சு. இன்னைக்கு ஒரு டேக்அவேன்னு இருக்கணும். இன்னைக்கு தான் நம்ம இந்த காட்சிப்படுத்துதலோட நிறைவு எபிசோடுக்கு வரவோம் வர்றோம். ஸோ இந்தியோட நம்ம ஆஷாட நவராத்திரியினுடைய இந்த காட்சிப்படுத்துதல் வீடியோஸ் எல்லாமே நிறைவாக போகுது. இன்னைக்கு நாளில் நான் என்ன டேக்அவேன்னு உங்களுக்கு ஷேர் பண்ண விரும்புகிறேன் அப்படிங்கிறத நேரடியாக நம்ம அந்த போர்க்களத்திலேயே போய் பார்த்துடலாம் வாங்க. என்கிட்ட இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான விளக்கு அப்படின்னா லலிதாம்பிகையினுடைய ராஜ தர்பார் விளக்கு தான். இந்த தர்பார் விளக்குல பாருங்க, லலிதாம்பிகை அம்பாள் மேல உப்பரிகையில உட்கார்ந்துருக்க மாதிரி அழகா உட்கார்ந்துருப்பாங்க. அடுத்தது கீழ் இரண்டாவது வரிசையில லக்ஷ்மி சரஸ்வதி, நடுவுல பாலாம்பிகை இருப்பாங்க. அதுக்கு அடுத்த வரிசையில வாராகி அம்பாளும் ராஜசியாமலாவும் அழகா இருப்பாங்க. இப்படி இவங்களுடைய ராஜ தர்பார்ல, லலிதாம்பிகையினுடைய ராஜ தர்பார்ல முக்கியமான தேவதைகளாக இருக்கக்கூடிய அம்பாள் சொரூபம் எல்லாம் இருக்கிற மாதிரி ஒரே பெரிய விளக்கு. இந்த விளக்கு நிறைய எண்ணெய் ஊற்றி அதை வந்து ஏத்துறதுங்கிறது மிக சந்தோஷத்தை கொடுக்குற விஷயம். சம்பங்கி மாலை அழகாக கட்டி போட்டு வச்சிருக்கேன், ரொம்ப அழகாக இருக்குது. அந்த மாலை வந்து இந்த விளக்குக்கு ஒரு அழகு கொடுக்குது. ஒவ்வொரு தெய்வத்துக்குமே மாலை போட போடணும்னு ஆசை. ஆனால் அம்பாளுடைய திருமேனி அந்த ஸ்வரூபம் வந்து பார்க்கறதுக்கு யாருன்னு அடையாளம் புரியாம போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் அந்த வஸ்திரமும் மாலையும் போடலை, ஆனா பாதத்துல சேர்த்திருக்கேன். விச்சுக்ர பிராணஹரண வாராகி வீரிய நந்திதா அப்படிங்கிறது தான் நேத்திக்கு நம்ம காணொலியில பார்த்தது. வாராகி அம்பாள் எப்படி ஆக்ரோஷமாக விச்சுக்ரன் அப்படிங்கிற அரக்கனை வதம் பண்றாங்க அப்படிங்கிற காட்சியை தான் நம்ம பார்த்தோம். ஏற்கலப்பையாலேயே குத்தி கிழிச்சு வதம் பண்ணக்கூடிய அந்த காட்சியை நம்ம பார்த்தோம். வீட்டுக்குள்ள ரத்தம் சிந்த வேண்டாம் அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த உருவத்துல எங்கேயுமே ரத்தத்துளி தெரிகிற மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத ஆர்டிஸ்ட்டை சொல்லி தான் ஜஸ்ட் ஒரு பாவனையா காட்டணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதுபடி அதன்படி தான் இந்த காட்சி வரையப்பட்டிருக்கு. ஆக்ரோஷமா அம்பாளுடைய சொரூபத்தை நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த விச்சுக்கிரன்கிறது யாரு அப்படிங்கிறத என்னுடைய கற்பனையில நான் கொண்டு வந்திருக்கிறது நீங்க பாருங்க. தத்துவார்த்தமான விளக்கங்களை நான் இப்போ உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். தான் என்ற அகந்தை அதுதான் ஆணவம். நான் என்ற கர்வம் தான் ஆணவம். நான்கிற ஒரு வார்த்தையை நம்ம தவிர்க்கணும். நான் எனது அப்படிங்கிற அந்த சொந்தம் கொண்டாடுறதுக்கு இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. அதை அழிக்கக்கூடியவங்களா Varahi அம்பாள் இருக்காங்க. அந்த நான்கிற அகம்பாவம் இங்கே ஒரு அசுரனா நிக்குது. நம்ம மனசுல இருக்கக்கூடிய அந்த தான்கிற கர்வம் இருக்கு இல்லையா, அந்த அசுர குணத்தை தான் நான் இங்கே அசுரன் மாதிரி வச்சிருக்கேன். காளமாடு பாக்குறீங்க. காளமாடு சிவபெருமான் கொடுத்து உதவுறாரு Varahi அம்பாளுக்கு. Varahi அம்பாள் காளமாட்டு மேல எருது மேல அமர்ந்தபடி நான்கிற அகம்பாவத்தை அழிக்கக்கூடிய அம்பாளா இருக்காங்க. அதுதான் இங்கே முதல் காட்சியா நான் காட்டியிருக்கேன். இந்த ஆணவம் அப்படிங்கிறத ஒரு அசுரனா நான் டெபிக்ட் பண்ணியிருக்கேன். பெருமாள் தன்னுடைய கதையை கொடுத்து தன்னுடைய வாகனமாகிய கருடனையும் வாராகிக்கு கொடுக்கிறாரு. Varahi அம்பாள் அது மேல ஏறி உட்கார்ந்து அழிக்கக்கூடிய அசுரன் தான் கண்மம் அப்படிங்கிறது. கண்மம்னா என்னன்னா பிறவி துன்பம். பிறவி துன்பம், ஏழு ஏழு பிறவிகள், இதுக்கு முன்னாடி எத்தனை பிறவிகள் எடுத்தோமோ அதுலெல்லாம் பண்ணிட்டு வந்த பாவங்களை எல்லாம் போக்கக்கூடியவளாக, அந்த பிறவி துயரிலிருந்து நம்மளை விடுவிக்கக்கூடிய அம்பிகையாக அம்பாள் இருக்காங்க. அந்த பிறவி துன்பங்கள் எல்லாம் நம்ம பண்ண பாவ மூட்டையெல்லாம் சேர்ந்துதான் ஒரு அசுரனா வந்து நிக்குது. அந்த அசுரனை தான் நான் இந்த இடத்துல கண்மம்ங்கிற பேர்ல நான் வந்து காட்சிப்படுத்தி வச்சிருக்கேன். சிம்ம வாகினி மகிஷாசுரமர்த்தினி கொடுத்த சிங்கத்தை வைத்துக்கொண்டு சூலாயுதத்தை ஏந்தியபடி Varahi அம்பாள் வர்றாங்க. அவங்க அழிக்கிறது மாயை அப்படிங்கிறது, என்னுடையது அப்படிங்கிற அதிகார மயக்கம் இருக்குல்ல. இந்த இந்த உலகத்துல நம்ம சேர்த்த பொருட்கள் எல்லாம் நம்ம சேர்த்தது, நான் எனது, என்னுடைய குடும்பம், என்னுடைய உறவுகள், என்னுடைய சொத்து அப்படின்னு எனது எனதுன்ற ஒரு அதிகார மயக்கம் நம்ம மேல இருக்கு. அந்த அதிகார மயக்கத்தை போக்கக்கூடியவளாக Varahi அம்பாள் சிம்ம வாகினியாக வரக்கூடிய காட்சி தான் நீங்க பாக்குறீங்க. மகிஷாசுர மர்தினி கொடுத்த சிங்கத்தை சிங்கத்து மேல அமர்ந்தபடி சூலாயுதத்தை ஏந்தி அந்த மாயையை அழிக்கக்கூடியவளாக அம்பாள் இருக்கிறாள். காமம் அப்படிங்கிறது தகுதிக்கு மீறிய ஆசை. அந்த தகுதிக்கு மீறிய நமக்கு என்ன நமக்கு டிசர்விங்கோ அதை தாண்டி நமக்கு ஆசைகள் வரும் இல்லையா, அந்த ஆசையை போக்கக்கூடியவளாக Varahi அம்பாள் புலி மேல தர்மசாஸ்தா ஐயனுடைய புலி வாகனத்து மேல அமர்ந்தபடி கையில வில்லேந்தி வில்லாதி வீரன் அப்படின்னு சொல்லி வீரமணிகண்டனுடைய அந்த வாகனத்தையும் அவருடைய கையில இருக்கக்கூடிய வில்லையும் ஏந்தியபடி காமத்தை அழிக்கக்கூடியவளாக, தகுதிக்கு மீறிய ஆசையை துறக்க அந்த காமம்ங்கிற அரக்கனை அழிக்கக்கூடியவளாக வருகிறாள்.
முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய வேலாயுதத்தை ஏந்தியபடி முருகப்பெருமானுடைய மயில் வாகனத்தில் அமர்ந்தபடி குரோதம் அப்படிங்கிற மிக பெரிய காழ்ப்புணர்ச்சி வன்மத்தை அழிக்கக்கூடியவளாக வருகிறாள். யாரையாவது பார்த்து அவங்க நமக்கு பிடிக்காததை செஞ்சிட்டா அவங்க மேல காழ்ப்புணர்ச்சி, அவங்க மேல குரோதம், அவங்க மேல அவங்க நல்லாவே இருக்கக்கூடாதுங்கிற வன்மம், இந்த மாதிரி துர்க்குணங்களை எல்லாம் போக்கக்கூடிய அம்பிகையாக வேலாயுதம் தாங்கி முருகப்பெருமானுடைய மயில் வாகனத்தில் வந்து குரோதம் அப்படிங்கிற அசுரனை அழிக்கிறாள் வாராகி. ஐயனார் காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய ஐயனாருடைய குதிரை மேல் அமர்ந்து கொண்டு வாளேந்தி வீராங்கனையாக வந்து லோபம் அப்படிங்கிற பிறர் பொருள் மீது ஆசை. நம்ம கிட்ட அவ்வளவு பொருள் இருக்கும், ஆனாலும் அடுத்தவங்க கிட்ட இந்த பொருள் இருக்கே அந்த பொருள் இருக்கே அப்படின்னு பார்த்து பொறாமை கொண்டு வரக்கூடிய ஆசைதான் லோபம்னு சொல்லப்படுது. அந்த லோபம்ங்கிற அசுர குணத்தை நம்மிடமிருந்து போக்கக்கூடியவளாக அழிக்கக்கூடியவளாக வாராகி வருகிறாள். வரட்டு பிடிவாதங்கள் தான் மதம்னு அழைக்கப்படுது. அதாவது கொள்கையில பிடிவாதம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எந்த விதமான ஒரு நியாயமான கொள்கையும் இல்லாம அநியாயமாக கொள்கைகள் மீது பிடிவாதம் பிடித்து கொண்டு இருப்பது, அதை தான் மதம்னு சொல்றோம். அந்த மதத்தை அழிக்கக்கூடியவளாக கிரிச்சக்கர வாகனத்தில் கையில கேடயம் ஏந்தி ஏழு காட்டுப்பன்றிகள் இழுத்து வரக்கூடிய ரதத்தில் வந்து மதம் அப்படிங்கிற அந்த கொள்கை பிடிவாதத்தை அழிக்கக்கூடியவளாக இருக்கிறாள். கொள்கைங்கிறது நியாயமா இருக்கிற வரைக்கும் அதனால பாதிப்பு இல்லை. ஆனா அது யானை வந்து எப்பவுமே அது சிறப்பான ஒரு அனிமல். அதே நேரத்துல அதுக்கு மதம் பிடிச்சதுன்னா அதை அடக்கித்தான் ஆகணும். இந்த தேர் இந்திரன் கொடுத்த தேராக கருதப்படுகிறது. மற்றவர்களுடைய ஆக்கம் கண்டு பொறாமை, அதுதான் மாச்சரியம்னு சொல்லப்படுது. அதாவது மத்தவங்க அவங்களுடைய கடுமையான உழைப்புல வளர்ந்துட்டு இருப்பாங்க, அவங்கள பார்த்து அவங்களுக்கு எல்லாம் நடக்குதே நமக்கு நடக்க மாட்டேங்குதேன்னு பார்த்து பார்த்து எந்த உழைப்பும் கொடுக்காம தனக்கு மற்றவர்களுக்கு இணையான எல்லா பெயரும் புகழும் வரணும், எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கணும், ஆனா அதற்கான முயற்சியோ அல்லது உழைப்போ எதுவுமே கொடுக்க மாட்டேன்னு இருக்கிற ஒரு கொள்கை தான் மாச்சரியம்னு சொல்லப்படுது. பிறருடைய ஆக்கங்கண்டு பொறாமை, அந்த பொறாமை குணம் ஒரு அசுரனாய் எழுந்து நிற்கும் போது அந்த அசுரத்தனத்தை அழிக்க இந்திராணி கொடுத்த யானையின் மீது அமர்ந்து கொண்டு அந்த ஈட்டி குத்தீட்டியை கொண்டு அந்த அசுரனை அழிப்பதற்காக வருகிறாள் வாராகி அம்பாள். விச்சுக்கரன்கிற அசுரனை நான் எட்டு விதமான விஷயங்களா நான் வந்து எட்டு விதமான அசுர குணங்களா காட்சிப்படுத்தி இருக்கேன். ஆணவம், கண்மம், மாயை, காமம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம் அப்படிங்கிற எட்டு துர்க்குணங்கள் நம்ம மனசுல இருந்து நீங்கணும் அப்படிங்கிற வகையில தான் இந்த காட்சியை நான் ஏற்படுத்தியிருக்கேன். இந்த காட்சியில இருக்கக்கூடிய வாகனங்கள், கையில ஏந்தி இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாமே வாராகி அம்பாளுக்கு பிற தெய்வங்கள் கொடுத்து உதவியது. எல்லாருடைய பரிபூரணமான ஒரு ஒத்துழைப்போட தான் விச்சுக்கிரவதம் அப்படிங்கிறது நடக்குது அப்படிங்கிறது தான் நம்முடைய பெரியவர்கள்லாம் நமக்கு சொல்லக்கூடிய வாராகி அம்பாளை பத்தியான தகவல்களா இருக்கு. வாராகியினுடைய மகாத்மியம் மிக சிறப்பான வகையில உங்களுக்கு புரிதலை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் பரிபூரணமா நம்புறேன். ஆணவம், கண்மம், மாயை, காமம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம், எட்டு துர்க்குணங்கள். அந்த எட்டு துர்க்குணங்களை அழிக்க வல்லவளாக இருக்கிறாள் வாராகி அம்பாள் அப்படிங்கிறத தான் என்னுடைய கான்செப்டா நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த நவராத்திரியில டேக்அவேவா விச்சுக்கிரன்கிற அசுரன் எங்கேயோ வெளியில இல்ல, பல யுகங்கள் முன்னாடி வாழ்ந்த அசுரன் கிடையாது. இன்னமும் நம்ம மனசுக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு அசுரனாக கற்பனை செய்து கொண்டு, இதுக்கு விதிவிலக்குன்னு யாருமே கிடையாது. பெரிய பெரிய ஆச்சாரியர்கள் எல்லாருமே போராடினதே இந்த எட்டு துர்க்குணங்களை மனசுல இருந்து போக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் அவங்க துறவு வாழ்க்கை மேற்கொண்டு இத்தனை குணங்களை எல்லாம், இந்த துர்க்குணங்களை எல்லாம் அழிச்சாங்க. இல்லற வாழ்க்கையில இருக்கக்கூடிய நமக்கு துறவுங்கிறது சாத்தியம் இல்லை, குடும்பத்துல தான் நம்ம இருப்போம். அப்ப இந்த குணங்கள் எல்லாமே நம்முடைய சுற்றுப்புற சூழல் காரணமாக, அதாவது நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுடைய அந்த மைண்ட் செட்டு, அவங்களுடைய வைப்ஸு, அவங்களுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் தாட்ஸ் இதெல்லாம் சேர்ந்து நம்ம ஏற்கனவே செய்துட்டு வந்த பாவ புண்ணியங்கள் இதெல்லாம் சேர்ந்து நமக்கு குணங்களாக அமைஞ்சு இருக்கும். இந்த குணங்களை முக்குணங்களா பிரிப்பாங்க. அதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா சத்வகுணம், ரஜோகுணம், தமச குணம்னு மூன்று குணங்களா பிரிப்பாங்க. ஆனா நான் இங்க எட்டு குணங்களை காட்சிப்படுத்தி இந்த எட்டு துர்க்குணங்கள்ல இருந்து நம்ம மீண்டாதான் நமக்கு சத்வகுணம் அதிகமாகும். இந்த குணங்களை எல்லாம் போக்கக்கூடிய ஞானத்தை அருளக்கூடியவளாக நான் வாராகி அம்பால நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னைக்கான காட்சி முறையில நம்ம டேக்அவேவா எடுத்துக்க வேண்டியது இந்த குணங்கள் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு அப்படிங்கிறத முதல்ல ஏத்துக்கணும். இந்த குணங்கள்ல கூடுதல் குறைச்சேன்னு அந்த பர்சன்டேஜ் தான் மாறுமே தவிர எல்லார்கிட்டையும் இந்த குணங்கள் இருக்கு. இந்த குணங்களை எப்படி குறைக்கலாம் அல்லது இல்லாம ஆக்கலாம் அப்படிங்கிற முயற்சியை தான் நம்ம எடுக்கணும். பரிபூரணமான சரணாகதி அம்பாளையோ அல்லது தெய்வ சொரூபங்களோ, சிலருக்கு சிவன் இஷ்டமா இருக்கும், சிலருக்கு பெருமாள் இஷ்டமா இருக்கும், முருகப்பெருமான் வழிபாடு பண்ணக்கூடியவர்களா இருப்பாங்க, பிள்ளையார் வழிபாடு, இன்னும் சக்தி ஸ்வரூபங்களா சிறுதெய்வ வழிபாடு, நாட்டார் குலதெய்வ வழிபாடு இப்படின்னு பண்ணக்கூடியவங்க யாரா இருக்கட்டும், அவங்க அவங்களுக்குன்னு ஒரு பாதை இருக்கு. அந்த பாதையை பூரணமா சரணாகதி நிலையில காலை இறுக பற்றி கொண்டு அந்த தெய்வத்தினுடைய அருட்கடாட்சத்துல அந்த அனுகிரகத்துல இந்த எட்டு குணங்களையும் நம்ம வெல்லணும். அப்பதான் நம்முடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அடுத்தடுத்த பிறவிகள் நல்ல விதத்துல நமக்கு அமையும். அந்த மாதிரி நம்ம ஒரு நற்பிறவிக்கான ஒரு விதையை இப்ப நட்டு வைக்கணும் அப்படிங்கிறது தான் நான் உங்ககிட்ட பிரியத்தோட அன்போட எனக்கு தெரிஞ்ச ஞானத்தை நான் வந்து உங்க கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இது இந்த ஒன்பது நாட்களும் நான் எப்படியோ எனக்கு தெரிஞ்ச வகையில இந்த காட்சி அமைப்புகளை எல்லாம் என்னுடைய கற்பனையில எனக்கு தோணுனதெல்லாம் நான் படிச்சு தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை எல்லாம் நான் வந்து உங்க கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். முருகப்பெருமான் வாகனம் கொடுக்குறாரு, இந்திராணி கொடுக்குறாங்க, சாமுண்டீஸ்வரி கொடுக்குறாங்க, மகிஷாசுர மர்தினி கொடுக்குறாங்க. அம்பாள் எல்லாரும் தன்னுடைய வாகனத்தையும் தன்னுடைய ஆயுதத்தையும் கொடுக்குறாங்க. சிவபெருமான் சூலாயுதத்தை கொடுக்குறாரு, பெருமாள் தன்னுடைய கதையை கொடுக்கிறாரு, கருட வாகனத்தை அனுப்பி வைக்கிறாரு, காளை மாடை அனுப்பி வைக்கிறாரு சிவன். இப்படின்லாம் நான் காட்சிப்படுத்தியிருக்கேன் இல்லையா? உண்மையிலேயே வாராகி அம்பாளுக்கு இத்தனை தெய்வங்களும் தேவர்களும் உதவி செஞ்சுதான் அவங்க அந்த விசுக்கிரவதத்தை செய்ய முடியுது. இதுதான் வந்து புராண கதைகள்ல நம்முடைய பெரியவர்கள்லாம் சொல்லக்கூடிய தகவல்கள். எல்லா தெய்வங்களும் வாராகி அம்பாளுக்கு உதவுறாங்க. அப்போ ஒரு பெண் வந்து நல்ல உயர்வை அடையணும், வெற்றியை அடையணும்னா எல்லாருடைய ஒத்துழைப்பும் தேவை. குடும்பத்துல அத்தனை பேரும், அது சின்ன குழந்தைங்களா இருக்கலாம், ஆண் பெண் அப்படின்னு வித்தியாசம் இல்லாம ஒரு பெண் தன்னுடைய வளர்ச்சி பாதையில போறான்னா அவளுக்கு உறுதுணையா எல்லாரும் கை கோர்க்கணும். அப்பதான் வெற்றி அவளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நான் வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்க விரும்புறது. இந்த ஒன்பது நாட்களும் ரொம்ப அழகான பிரயாணத்தை நம்ம வாராகி அம்பாளுடைய மகாத்மியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக காட்சிப்படுத்துதல் அப்படிங்கிற வகையில சிறப்பான ஒரு பிரயாணம் பண்ணியிருக்கோம். இந்த பிரயாணத்துல நீங்க எல்லாருமே அருமையான நிறைய விஷயங்களை தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னும் சாரதா நவராத்திரி நேரத்துல உங்களுக்கான தீம்ஸ் கூட இதுல இருந்து ஏதாவது ஒரு சின்ன ஸ்பார்க் கிடைச்சிருந்தா கூட எனக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். ஆஷாட நவராத்திரியினுடைய பலன்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும். வாராகி அம்பாளுடைய அருட்கடாட்சம் எல்லாருக்கும் கிடைச்சு துர்க்குணங்கள் எல்லாம் போய் நல்ல ஒரு அமைதியான வாழ்க்கை, எல்லாருக்கும் நிறைவான செல்வத்தோடு அமைதியான வாழ்க்கை, உடல்ல நோய் நொடி இல்லாத வாழ்க்கை இப்படி அமையணும் அப்படின்னு சொல்லி நான் மனதார அன்னை மீனாட்சியையும் அன்னை வாராகியையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.